ஒருவேளை இந்த டோல்கேட் தாண்டினோடனே பார்த்தீங்கன்னா ரைட் சைடு பார்த்தீங்கன்னா ஒரு நூறு இரநூறு மீட்டர்லேயே ஒரு கட் ஆகும். ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த நந்தி அந்த கோயிலுக்கு வந்து போகிறான வழி. அவ்வளோதான் வந்தாச்சு நந்தி அந்த லிங்கேஸ்வரர் கோயிலுக்கு.
அங்கே போய் சில்லற காசோ நோட்டோ சாமி பக்கத்தில் வச்சுட்டு அங்கே தண்ணி இருக்கும், சொம்பு இருக்கும். ஆளுக்கு ஒரு சொம்பு தண்ணி எடுத்து நீங்களே குபேரன் தலைமையில்
இது நந்திக்குள்ள வந்து லிங்கம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க, நந்தி வயிற்றுக்குள்ளே. ஸோ அதை தான் பார்க்க போகிறோம். அங்கே பதினஞ்சு அடிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிவன் வந்து அப்படியே சூப்பராக வந்து ஒரு உருவம் வந்து எப்படி உட்காந்துருக்குமோ. சேலத்தில் புகழ்பெற்ற அதாவது நந்தி லிங்கேஸ்வரர் அந்த டெம்பிள் முடிச்சுட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா முத்துமலை டெம்பிள். ஸோ அந்த டெம்பிளுக்கு வந்து நாங்கள் வந்து வந்துட்டோம். ஸோ சேலத்தில் முக்கியமான பார்க்க வேண்டிய டெம்பிளில் இந்த டெம்பிளும் ஒன்றுங்க. உறவுகளுக்கு வணக்கம், நான் உங்கள் Anas. Welcome to Cap Boy Vlogs. In this video பார்த்துட்டு வந்துருப்பீங்க. ஆமாங்க, நம்ம இன்னைக்கு எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சேலத்தில் உள்ள நந்தி லிங்கேஸ்வரர் அந்த டெம்பிள் தான் போயிட்டுருக்கோம். இது வந்து நாங்கள் சேலத்தில் முத்துமலை டெம்பிள் அந்த கோயிலுக்கு வந்து போகலாம்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தோம். ஸோ சேலத்தில் என்னென்ன டெம்பிள்லாம் இருக்குது ஃபேமஸ் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டதில் நந்தி இப்போ புதுசாக ஒரு நாலஞ்சு மாதத்தில் கட்டப்பட்ட பெரிய நந்தி சிலை வந்து ஒன்று இருக்குதா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதை போய் போய் விசிட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் போயிட்டுருக்கோம். ஸோ புதுசாக வர உறவுகள் வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்து வச்சுருங்க. ஸோ அப்போ தான் நாம் போகிற வீடியோ வந்து உங்களுக்கு ரிசீவ் ஆகும். இந்த சிலையோட சிறப்பு பார்த்தீங்கன்னா நம்ம உலகத்திலே மிகப்பெரிய நந்தின்னு பார்த்தீங்கன்னா இந்த சேலத்தில் உள்ள லிங்கேஸ்வரர் டெம்பிள். ஸோ இந்த நந்தி தாங்க. ஸோ இந்த ரோடு பார்த்தீங்கன்னா இப்போ வில்லேஜுக்குள்ளே தாங்க போயிட்டுருக்கு. ஸோ வந்து எந்த ஒரு டிராஃபிக் அது மட்டும் எந்த ஒரு இதுவுமே இடைஞ்சல் வந்து கிடையாது. அழகான இயற்கை சூழலோட சேர்த்து நடுவில் வந்து நம்ம வந்து சூப்பராக வந்து போகலாம். அதே மட்டும் சாமி தரிசனமும் வந்து சூப்பராக பார்க்கலாம். அந்த அளவுக்கு கூட்டம் இல்லை இருக்காது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா நாலு மாதம் தான் ஆகிட்டு இந்த கோயிலுக்கு வந்து கும்பாபிஷேகம் பண்ணி அவ்வளோதான். வண்டி வந்து கோயிலை நெருங்கிருச்சு. ரைட் சைடு பார்த்தீங்கன்னா நந்தி தெரியும். ஸோ அதுக்குள்ளே தான் ஒரு பெரிய பொருள் இருக்குது. வாங்க உள்ளே போயிட்டு எப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம்.
வந்து ஃபைனலாக வந்து அந்த ராஜ லிங்கேஸ்வரர் டெம்பிள் வந்து வந்தாச்சு. ஸோ உள்ளே போக போகிறோம்.
கேமரா அலோவ் பண்ணுறாங்களா என்னன்னு தெரியல. வாங்க உள்ளே போயிட்டு போய் பார்ப்போம். அங்கே செக்யூரிட்டி வேறு இருக்காது. வாங்க அங்கே போயிட்டு அப்படியே செக்யூரிட்டி கேட்டுட்டு அப்படியே வந்து உள்ளே அப்படியே வீடியோ எடுத்துகிட்டு போவோம்.
அங்கே போய் சில்லற காசோ நோட்டோ சாமி பக்கத்தில் வச்சுட்டு அங்கே தண்ணி இருக்கும், சொம்பு இருக்கும். ஆளுக்கு ஒரு சொம்பு தண்ணி எடுத்து நீங்களே குபேரன் தலைமையில் அபி உங்கள் கையால் அபிஷேகம் பண்ணிவிட்டு அங்கே நேராக கருவறைக்குள்ளே போயிருங்க. கருவறைக்கு போய் போய் சாமியெல்லாம் கும்பிட்டு முடிஞ்சதுக்கப்புறம் நந்தி வயிற்றுக்குள்ளே பதினஞ்சு அடி உயரத்தில் சிவன் இருக்கார். போய் பார்க்கணும் பார்க்கலாம்.
நான் செக்யூரிட்டியை சொன்னால் மட்டும் வாங்க அப்படியே உள்ளே போயிட்டு பார்ப்போம். எனக்கே ஒரு ஆச்சரியம் தான், இவ்வளோ பெரிய நந்தியில் வயிற்றுக்குள்ளே வந்து ஒரு சிவன் சிவன் வந்து பதினஞ்சு பதினஞ்சு அடிக்கு வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லைங்க, ஸோ இதுக்கு பார்த்தீங்கன்னா புதுசாக வந்து இப்போ தான் கட்டப்பட்டதுனால அவங்க அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு கும்பல் வந்து கிடையாது. ஸோ ஃப்ரீயாக தான் இருக்குது. இதுதான் லைனு. ஸோ சைட்லேயே லைன் வந்து வச்சுருக்காங்க. கரெக்டாக போயிட்டு சிவலிங்கம் அந்த கோயிலுக்கு போயிட்டு அப்படியே நந்தி நந்தி வயிற்றுக்குள்ளே இருக்க சிவனை வந்து தரிசிக்கிற மட்டும் சூப்பராகவே லைன் வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. அப்படியே வாங்க போவோம். ஸோ நாங்கள் வந்து குபேரனுக்கு வந்து சில்லற காசுலாம் வச்சுட்டு நம்ம வந்து அவங்களுக்கு வந்து ஒரு சொம்பில் எடுத்து தண்ணி எடுத்து குபேரனுக்கு வந்து நம்ம கையாலே வந்து அபிஷேகம் பண்ணலாம், நம்ம நல்ல நிறைய செல்வங்கள் உண்டாகும் நம்ம வீட்டில் அப்படின்னு வந்து சொல்லப்படுதுங்க. அது என்னன்னு தெரியல. நாங்களும் அந்த குபேரனுக்கு வந்து நாங்கள் வந்து காசை வச்சுட்டு அபிஷேகம் பண்ணிவிட்டு நாங்கள் அப்படியே அந்த லைன் வந்து பிக்கப் பண்ணி போயிட்டே இருந்தோம். ஃபைனலாக வந்து நாங்கள் வந்து தரிசனம் பண்ணியாச்சு. அதாவது நந்தி அதாவது நந்தி வயிற்றுக்குள்ளே ஒரு பதினஞ்சு அடியில் பார்த்தீங்கன்னா சிவபெருமான் வந்து ஒரு தத்ரூபமான வந்து ஒரு சிலை மாட்டம் வந்து வச்சுருக்காங்க. அதை பார்க்குமே ஒரிஜினல் சிவன் வந்து எப்படி உட்காந்துருக்காங்களோ அந்த அளவுக்கு வந்து தத்ரூபமாக வந்து பண்ணியிருக்காங்க. இந்த சிலையை செதுக்குனவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம முருகன் டெம்பிள் இருக்கு, muthumalai murugan டெம்பிள் வந்து கட்டின அதே சவதியாக தான் வந்து இந்த நந்தியை வந்து கட்டி வடிவமைச்சிருக்காங்க. வந்து அவர் வந்து திருவாரூர் மாவட்டம் தியாகராஜன் அப்படின்னு வந்து சொல்லப்படுதுங்க. ஸோ சூப்பராக வந்து நம்மளுக்கு வந்து இந்த நந்தியை வடிவமைச்சு அதுக்குள்ளே ஒரு சிவனை வந்து வடிவமைச்சு சூப்பராக வந்து தரிசனம் பண்ணுறாப்புல மக்களுக்கு வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. ரொம்பவுமே ஒரு பார்த்தோன்னு ஒரு மெய் சிலுக்கிறாப்புல தான் அந்த ஒரு சிவனோட சிலை வந்து அப்படி இருந்தது. ஸோ நீங்களும் ஒன் டைம் டைம் இருந்தால் அந்த கோயிலுக்கு வந்து வந்து விசிட் பண்ணி பாருங்கள், ரொம்பவுமே ஆச்சரியமாக இருக்கும். எவ்வளோ அழகாக வந்து இந்த நந்தியை வந்து வடிவமைச்சிருக்காரு பாருங்க இந்த ஐயா தியாகராஜன் ஐயா. பா அதே மட்டும் இந்த கோயில் என்னென்ன பரிகாரம் இருக்குது, என்னென்ன பண்ணால் என்னென்ன விஷயங்கள்லாம் நடக்கும் அப்படிங்கிறதும் இந்த நோட்டீஸ் போர்டில் வந்து ஒட்டியிருக்காங்க. ஸோ அது மட்டும் நம்ம பார்த்து என்னென்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு அவங்கள்ட்ட சொன்னீங்கன்னா உங்களுக்கு அது தகுந்தாப்புல பண்ணி கொடுப்பாங்க.
A few moments later.
ஒருவேளை ராஜ லிங்கேஸ்வரர் டெம்பிளுக்கு எப்படி வரணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம சேலத்துலேருந்து ஸ்ட்ரெயிட்டாக ஆத்தூர் ரோட் ஆத்தூர் ரோடை பிடிச்சிங்கன்னா இந்த டோல் பிளாசா ஒன்று வரும். இந்த டோல் பிளாசாலேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு இரநூறு மீட்ரு சம் இல்லை இல்லை சாரி நூறு மீட்டரில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரைட் வந்து கட் ஆகும். ஸோ கூகுள் மேப்பில் வந்து இந்த ரூட் வந்து அவைலபிள் கிடையாதுங்க. ஸோ சுற்றி விடும். ஸோ தயவுசெய்து சேலத்துலேருந்து வரவங்க ஆத்தூர் ரோடை பிடிச்சி கரெக்டாக அந்த டோல் பிளாசா தாண்டினாப்லேயே ஒரு நூறு மீட்ரு தான் வந்து ரைட் எடுக்கிறப்ப இருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த பிளேஸில் வந்துட்டு வெள்ளாள குண்டம் அப்படின்னு கேட்டாவே எல்லாமே சொல்லுவாங்க. இங்கே ஸோ வந்து கரெக்டாக வந்து நீங்கள் வந்து கேட்டுட்டு நீங்கள் வந்து வந்துடுங்க. ஸோ நான் அந்த ரோட்டை நோக்கி தான் போயிட்டுருக்கோம். உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். சரியான வெயில். நான் நாங்கள் போன டைம் வந்து கரெக்டாக ஒரு மணி சம்திங் நினைக்கிறேன். ஸோ அந்த டைம் நல்லா வெயிலாக இருந்துச்சு. அப்படி இருந்தாலும் வந்து நாங்கள் வந்து சலிக்காமல் அடித்து நவுத்திட்டு போயிட்டே இருந்தோம். ஏன்னா அந்த டெம்பிளை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இப்போ தான் வந்து அந்த டெம்பிள் வந்து கும்பாபிஷேகம் நடந்திருக்கு அப்படின்னு சொன்னாங்க. உலகிலேயே வந்து பெரிய நந்தி அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ அதை நான் பார்த்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த கோயிலுக்கு வந்து நாங்கள் வந்து போயிட்டு இருந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா அவ்வளோதான் வந்துருச்சு. இந்த கட்டிங் இருக்குல்ல, ஸோ இந்த கட்டிங்கில் வந்து ரைட் எடுத்தீங்கன்னா ஒரே ரோடு தான், எங்கிட்டுமே நீங்கள் மாற தேவையில்ல. ஒரே ரோடு வெள்ளாளகுண்டம் அந்த சிவன், அதாவது ராஜலிங்கேஸ்வரர் டெம்பிளுக்கு வந்து இந்த ரோடு வந்து போயிடும். அதே மாதிரி இந்த ரோட்டில் வந்து பார்த்து கிராஸ் பண்ணணும். ஸோ வெஹிக்கிள்ஸ் வந்து நிறைய எப்படி சொல்கிற லோடோட வரும், ஸ்பீடாக வரும். ஸோ பார்த்து கிராஸ் பண்ணி சேஃபாக வந்து கரெக்டாக கிராஸ் பண்ணுங்கள். ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா வெள்ளாளங்குண்டத்தில் வந்து சிவன் டெம்பிள் தரிசனம் முடிச்சுட்டு நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா முத்துமலை முருகன் டெம்பிள், அந்த டெம்பிள் தாங்க நம்ம போயிட்டுருக்கோம். அங்கே போயிட்டு அப்படியே ரிட்டர்ன் வந்தீங்கன்னா ஒரே பைபாஸ் தான். ரைட் எடுத்தீங்கன்னா ஒரே ரோடு, ஆத்தர் ரோடு. லெஃப்ட் சைடே பார்த்தீங்கன்னா நம்ம முத்துமலை முருகன் ஏ அந்த ஐயா தெரிவாது முருகர் ஐயா, அப்படியே பார்த்துட்டு லெஃப்ட் எடுத்துகிட்டு அப்படியே உள்ள ஸ்ட்ரெயிட்டாக போனோம்னா நம்ம முருகனை போயிட்டு தரிசிச்சிடலாம். முருகலை என்னாச்சுன்னா ஸ்ட்ரைட்டாக அப்படியே போயிட்டோம், இந்த ரூட்டை பிடிக்காம மறுபடியும் சர்வீஸ் ரோட்டில் போயிட்டு வளைஞ்சிட்டு வந்து உள்ளே வந்துட்டோம். இதுதான் என்ட்ரன்ஸு, முத்துமலை முருகன் டெம்பிள் வந்துட்டோம். அப்படியே ஸ்ட்ரைட்டாக பார்த்தீங்கன்னா ஒரு எப்படி சொல்கிறது, தங்க சிலை மட்டும் அப்படியே மின்னிட்டு இருப்பாப்புல நம்ம முருகர். வாங்க போயிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பக்கத்தில் போயிட்டு பார்க்கலாம். இந்த அளவுக்கு நல்லா கூட்டம் இல்லைன்னு நினைக்கிறேன். ஏன்னா சண்டேனால கூட்டமாக இருக்கும் அப்படின்னு நினச்சேன். அந்த அளவுக்கு கூட்டம் இல்லை, பரவாயில்ல. நான் ஒருவேளை இந்த இடத்துல என்ன எனக்கு தோணுதுன்னா, ஸோ காதால் கேட்டுட்டு டிவியில் பார்த்துட்டு ரீல்ஸில் பார்த்துட்டு திடீர்னு அவர் வந்து இப்படி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு மாட்டம் கைகள்லாம் சிவரிங்காக இருக்குது, வருமா அது மட்டும் தான். ஸோ அப்படி தான் இருக்கார், அவ்வளோ ஹைட்டாக இருக்காப்புல. பார்க்கவுமே எப்படி சொல்கிறது, ஒரு அப்படி இருக்கார், சொல்ல வார்த்தையே இல்லை, இவரெல்லாம் வர்ணிக்க வார்த்தையே கிடையாது. ஸோ அதுதான் உண்மை. வாங்க அப்படியே போயிட்டு ரைட் சைடு பார்க்கிங் இருக்குன்னு நினைக்கிறேன். வாங்க அப்படியே உள்ளே வண்டியை போட்டு அப்படியே வந்து உள்ளே நம்ம என்ட்ரி ஆகலாம். அப்படியேங்கப்பா உறவுகளே பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றி நாற்பத்தாறு அடி சொல்கிறாங்க ஒரு இந்த சிலை வந்து, இந்த முருகர் சிலை நூற்றி நாற்பத்தாறு அடியில் இவ்வளோ அழகாக வந்து யாருமே வந்து அந்த அளவுக்கு சொல்கிறது, அந்த சவதியார் கையா இல்லை அது என்னன்னு தெரியல, அந்த அளவுக்கு சூப்பராக செதுக்கியிருக்காப்புலங்க. அப்படியே அந்த வெயில், உச்சி வெயில் அவர் மேலே அடித்து அந்த தங்க கலருக்கு அப்படியே ரிஃப்ளெக்ட் ஆகுது பாருங்க, அப்படியே ஜொலிக்கிறாப்புல தலைவன். இங்கே பாருங்க பா. ஒரு வேளை பார்த்தீங்கன்னா சண்டே தான் இன்றைக்கி, அந்த அளவுக்கு வந்து கூட்டம் வந்து கம்மியாக தான் இருக்குது. மணி பார்த்தீங்கன்னா கரெக்டாக மூன்றரை மணி ஆயிடுச்சு. சரியான வெயில். பின்னாடி வந்து ஒரு மலை இருக்குது பார்த்தீங்களா, ஸோ அதுலேயும் வந்து ஒரு சாமி வந்து இருக்குன்னு சொன்னாங்க. ஸோ மேலே ஏறி போய் தான் அதை போய் பார்க்கணும். இது வந்து கிட்டத்தில் போய் பார்த்து சாமியோட சாமியோட பாதத்தை வந்து தொட்டு வணங்கிட்டு போகலாமாங்க. ஸோ அதுக்கு வந்து டிக்கெட் வந்து அதுக்குமே வாங்குறாங்க. ஒரு முப்பது ரூபா சம்திங் டிக்கெட் வாங்கிட்டு சாமியோட பாதத்தை தொட்டு வணங்குறாப்புல லைன் நிற்கிது. அவ்வளோதான், நாங்கள் தரிசனம் பார்த்துட்டு அப்படியே வந்து கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து கிளம்பிட்டோங்க. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா திருச்சி கரெக்டாக தொண்ணூற்றி எட்டு கிலோமீட்ரு வந்து கிளம்பலாம்னு சொல்லி கிளம்பிட்டோம். ஸோ இருட்டத்துக்குள்ளே நாங்கள் வந்து வீடு போய் சேரணும், அதனால் கிளம்பிட்டோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா like, share, comment and subscribe கண்டிப்பாக மறக்காமல் பண்ணிடுங்க. ஸோ உங்களோட ஊரில் ஏதாச்சும் ஹிடன் பிளேசஸ், டெம்பிளாக இருக்கட்டும், ஏதாச்சும் ஹிடன் பிளேசஸ் இருந்தால் சொல்லுங்கள். கண்டிப்பாக நாங்கள் அங்கே வந்து அந்த இடத்த வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணி நம்ம யூடியூப் சேனலை அப்லோட் பண்ணுவோம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட்டு ஒரு நல்ல வீடியோவில் வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். நான் உங்களான பாய்.